பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பிரதமர் Modiயின் வலிமையும் புகழும் குறைந்து காணப்படுவதாக தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஏஎன்ஐ செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்த அவர், மூன்றாவது முறையாக பதவி வகித்து வரும் பிரதமர் மோடி வலிமை குறைந்து காணப்படுகிறார். அவருக்கான புகழ் குறைந்துவிட்டது. அவரின் அரசியல் செயல்பாடுகளை கடந்த பத்து ஆண்டுகளில் மக்கள் பார்த்துவிட்டனர். எனவே அவரின் புகழ் குறையும் என்று முன்னரே கூறியிருந்தேன் என்று தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் பீகாரில் முப்பது தொகுதிகளும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாஜகவை மக்கள் வெற்றி பெற வைத்தனர். இந்த முறை அவர்கள் முப்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வென்றனர். ஆனால் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துவிட்டதா என்பதை பார்க்க வேண்டும் என்று பிரசாந்த் கிஷோர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் ஒன்பது மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறது. அதன் முடிவுகள் பாஜகவுக்கு எதிராக இருந்தால் அரசியல் ஸ்திரத்தன்மை மீது கேள்விகள் எழும். காங்கிரஸை பொறுத்தவரையில் முன்பை விட அக்கட்சி தற்போது முன்னேற்றமான பாதையை நோக்கி செல்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் ராகுல் உழைத்திருக்கிறார். எனவே அதற்கான பலன்கள் பெற்று வருகிறார். ஆனால் ஒரு தலைவராக அவர் பயணிக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்று பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். முன்பு அரசியல் வியூக வகுப்பாளராக இருந்த பிரசாந்த் கிஷோர் தற்போது அரசியல் கட்சியை தொடங்கி பீகார் சட்டமன்ற தேர்தலில் களம் காண இருக்கிறார்.